இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தேங்காய் திரட்டுப்பால் அல்வா அல்ல தேங்காய் பால் திரட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய், முக்கால் கப்புலேருந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரையோ இல்லை வெள்ளை பவுடரோ சேர்த்துக்கோங்க. இதிலே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேங்காய் பால் திரட்டு வந்து வேறு மெத்தடில் வந்து பருப்பு சேர்த்து செய்கிறது இன்னொரு மெத்தட். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இதிலே பொடியாக நறுக்குன்னு தேங்காய், அப்புறம் கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கலர் வந்து இந்த மாதிரி கோல்டன் கலராக வரணும். வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதே நெய்யிலே வந்து நீங்கள் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக இந்த பேட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய்லேயே இதை கூட செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். டேஸ்ட் அந்தளவுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது. இங்கே இதில் நெய் அதிகமாக சேர்க்கும் போது கீயோட ஸ்மெல் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா வந்து சுருண்டு வதங்கி வந்துருச்சு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ வறுத்த முந்திரி தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டான தேங்காய் திரட்டுப்பால் அல்வா தயாராகிடுச்சு. பருப்பு சேர்த்து தேங்காய்லாம் சேர்த்து வந்து அரைச்சி செய்கிறது இன்னொரு மெத்தட். அந்த தேங்காய் பால் திரட்டில் நம்ம வந்து பாசிப்பருப்பு சேர்ப்போம். பட் இதில் வந்து சேர்க்காம ப்ளைனாக வந்து தேங்காவும் சர்க்கரையும் மட்டும்தான் சேர்த்து செய்வோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. நிறைய பேர் வந்து பியூட்டி ரிலேட்டட் வீடியோஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. அதை வந்து என்னோட இன்னொரு சேனலில் வந்து நான் நான் டெய்லி வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒன்று ரெண்டு மட்டும்தான் போடுவேன். ஸோ நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட அந்த சேனலில் போய் பாருங்கள். சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா டிஸ்லிங் பியூட்டி கேர்.